தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு GST 2.0 குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் peoplefriendlygst.com.
Israel மற்றும் காசாவின் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இடையே 2 ஆண்டுகளாக போர் நடைபெற்று வந்தது. போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் முயற்சி மேற்கொண்டார். அதற்காக 20 அம்சங்கள் அடங்கிய அமைதி ஒப்பந்த திட்டத்தை அறிவித்தார். இதை ஹமாஸும் Israel உம் ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து போர் நிறுத்தத்தை அறிவித்தது Israel. அமைதி திட்டத்தின்படி பிணை கைதிகளை விடுவிக்கும் விவகாரத்தில் பாலஸ்தீனத்தின் முக்கியமான தலைவரான மர்வான் பர்கவுதியை விடுதலை செய்ய Israel மறுக்கிறது. 66 வயதான Barghouti ஃபத்தா கட்சியின் தலைவர். அவர் பாலஸ்தீனத்தை ஒருங்கிணைக்கும் வலுவான தலைவராக கருதப்படுகிறார். அவரை பயங்கரவாதிகளின் தலைவனாக கருதுகிறது Israel. 2002 முதலே Israel சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். Israel மீது தாக்குதல் நடத்தியதாக பல ஆயுள் தண்டனைகள் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளன. மர்வான் பர்கவுதியுடன் மேலும் சில முக்கிய தலைவர்களையும் விடுவிக்க Israel மறுத்துவிட்டது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டிய சூழலில் Israel திடீரென முரண்டு பிடிக்கிறது. ஒப்பந்தப்படி 13ஆம் தேதிக்குள் 20 இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். Israel 250 பாலஸ்தீனியர்கள் மற்றும் காசாவிலிருந்து பிடித்து வரப்பட்ட 1700 பேரையும் விடுவிக்க வேண்டியுள்ளது.